Peranbu serial June பதினாலு இன்னைக்கான எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ஒரு சிம்பிள் ரிவ்யூவாக பார்க்கலாங்க. அவங்க டெண்டரில் என்ன அமௌண்ட் கோட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நான் பார்த்து உங்களுக்கு சொல்கிறேங்க, நீங்கள் எதுக்குங்க கவலைப்படுறீங்க அப்படிங்கிறாங்க ஆர்த்தி. நீங்கள் எதுக்கும் ஃபீல் பண்ணாதீங்க மாப்பிள்ள, அதெல்லாம் ஆர்த்தி பார்த்துக்குவா அப்படிங்கிறாங்க அமுதா. இதெல்லாம் கேட்டு ஜீவா ஒரு சைடு என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்த்துட்டே இருக்காங்க. அந்த டைமில் அக்கா உனக்கு காஃபி வேணுமா அப்படின்னு சொல்லி ஆர்த்தி கேட்கவும், ஆமாம் சுகர் தூக்கல அப்படின்னு சொல்லி கார்த்திக் சொல்கிறாங்க. சரின்னு சொல்லி காஃபி எடுத்துகிட்டு வந்து ஆர்த்தி கொண்டு வந்து கொடுக்கலான்னு வராங்க. கரெக்டாக வேணும்னே நம்ம வானதியோட கால் மேலே கொட்டிடுறாங்க. இதை பார்த்த கார்த்தி ரொம்ப டென்ஷன் ஆகி கண்ணா பின்னான்னு ஆர்த்தியை திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இவ்வளோ வலி இருக்குது, அதை விட்டுட்டு இந்த சின்ன கேப்பில் கொண்டு வருவியா காஃபியை அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. இன்னொரு சைடு வானதி வலியில் அழுதுட்டுருக்காங்க. அமுதாவும் ரொம்ப நல்லவங்க மாதிரியே உள்ளே என்ட்ராகி ஆர்த்தியை கண்ணா பின்னான்னு திட்ட ஆரம்பிக்கிறாங்க. சரி வான்னு சொல்லி வானதியை கூட்டிகிட்டு போய் காலெல்லாம் வாஷ் பண்ணலான்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க கார்த்திக். அந்த சின்ன கேப்பில் ஆர்த்தி கரெக்டாக யூஸ் பண்ணிவிட்டு டெண்டரில் அவங்க கோட் பண்ண அமௌண்ட் என்ன அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே கலெக்ட் பண்ணிக்கிறாங்க. அதை எல்லாத்தையுமே ஃபோட்டோ எடுத்து ஜீவா கிட்ட கொண்டு போய் கொடுக்குறாங்க ஆர்த்தி. சரின்னு வானதியை ரெஸ்ட் எடுக்க சொல்லிட்டு அப்படியே கார்த்திக் வந்து மேலேருந்து நடந்து வராங்க. அந்த டைமில் இவங்க மூணு பேரும் சிரிச்சிட்ருக்காங்க. என்னமோ சாதிச்சிட்டாங்க போல இருக்கு, இவ்வளோ சந்தோஷமாக சிரிச்சிட்ருக்காங்க அமுதா அத்தையும் ஜீவா ஆர்த்தி எல்லாருமே அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் மெதுவாக அப்படியே கீழே நடந்து வராங்க. வந்து லேப்டாப் எல்லாம் பார்க்குறாங்க. நம்ம வச்சது வச்சபடியே இருக்குன்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. ஆனாலும் எதுக்கு இவங்க இவ்வளோ சந்தோஷப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்க்கும்போது, சரி நம்ம தான் கேமரா வச்சுருக்கோமே, ஏதாவது நம்ம அமௌண்ட்டை இவங்க ஏதாவது தெரிஞ்சுக்கிட்டாங்களோ அப்படின்னு சந்தேகப்பட்டு கேமரா ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. அதில் ஆர்த்தி பண்ண எல்லா வேலைகளும் ரெக்கார்ட் ஆயிருக்கு. இதை பார்த்து ரொம்பவே டென்ஷன் ஆகுறாரு கார்த்திக். ச்சே, இவ்வளோ கேவலமான வேலையெல்லாமல் செய்வீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆர்த்திங்க ஆர்த்திங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப கத்த ஆரம்பிக்கிறாங்க கார்த்திக். அமுதா, கார்த்திக்கோட அப்பா, அமுதாவோட ஹஸ்பண்ட் அபி, ஜீவான் எல்லாருமே வந்துடுறாங்க. எங்கே அந்த ஆர்த்தி? இப்படி தான் நான் கோட் பண்ண அமௌண்ட்டை நீங்கள் தெரிஞ்சுப்பீங்களா, இதெல்லாம் உங்களுக்கே கேவலமாக இல்லையா அப்படின்னு சொல்லி திட்டிகிட்டு இருக்காங்க. இதை கேட்ட ஜீவா ஆர்த்தி அப்படியெல்லாம் பண்ணல அப்படின்னு சொல்கிறாங்க. என்கிட்ட அதுக்கான ப்ரூஃப் இருக்குது அப்படிங்கிறாங்க கார்த்திக். எங்கே காட்டு அப்படின்னு சொல்லி சொல்லவும், முதல்ல உன்னோட மொபைல் கொடு அப்படிங்கிறாங்க கார்த்திக். ஜீவாவும் மொபைல் கொடுக்குறாங்க. ஆனால் அதில் எந்த விதமான ஒரு ஃபோட்டோஸ் இல்லை, எல்லாமே டெலீட் பண்ணியிருக்காங்க. இதை பார்த்து ரொம்பவே கடுப்பாகிறாங்க கார்த்திக். நீங்கள் டெலீட் பண்ணிட்டீங்கன்னா எனக்கு எதுவும் தெரியாமல் போயிடுமா, நான் இங்கே கேமரா ஆன் பண்ணி தான் வச்சுட்டு போயிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து காட்டுறாங்க. இதை பார்த்து எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. ஜீவாக்கும் கார்த்திக்கும் நடுவில் பெரிய ஒரு சண்டையே நடக்குது. அந்த நேரம்னு பார்த்து கார்த்திக் அப்பா ஃப்ரெண்டு வந்து மாசா இறங்குறாரு. அவர் இவங்களுக்கு ஒரு டாஸ்க் வைக்கிறாங்க. அது என்ன டாஸ்க்குங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.